பழனி, நான் பழைய பட்டாளத்துக்காரன். என் ரத்தம் கொதிக்குது. என் பொண்ணு அடிக்கிற அளவுக்கு உன் தம்பிக்கு அவ்வளவு தைரியம்.
மாமா, நடந்தது என்னமோ நடந்து போச்சு. பெரிய மனசு பண்ணி உங்க பொண்ணு அனுப்பிச்சு வைங்க. இனிமே அந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
எல்லாம் இங்கதான் சொல்லுவாங்க, அங்க போனதுக்கு அப்புறம் எல்லாம் தலைகீழா மாறிடும். என்னடா இது, வீட்டுக்கு வந்த மருமகளாச்சுன்னு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கறாங்களா, இல்ல சல்லி காசுக்காவது மதிக்கிறாங்களா? காவேரி காவேரின்னு அவங்க அக்கா பொண்ணதான் தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. இங்க பாருங்கப்பா, நாம நினைச்ச மாதிரி ஒண்ணு நானும் அவரும் தனி குடுத்தன நடத்தணும், இல்ல நான் போக முடியாது.
தனி கொடுத்தனமா?
ஆமாப்பா, சந்தோஷமா வாழ்றதுக்காகத்தான் பொண்ணுகளை கட்டி கொடுக்கறது. அது ஆசைப்படுறபடி தனிக்குடித்தனம் பண்றதுன்னா சொல்லு, பொண்ணை அனுப்பி வைக்கிறேன். இல்ல நீ வந்தபடியை பார்த்துக்கிட்டு திரும்பி போகலாம்.
மாமா, எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி பேயலாமா? என் பொஞ்சாதி மஞ்ச குங்குமத்தோட போனதுக்கு அப்புறம் நான் மறுபடி கல்யாணம் பண்ணிக்கிட்டா பறவை என் தம்பி கிட்ட அன்பா இருப்பாளோ மாட்டாளோங்கிறதுனாலதான் நான் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கேன். கடவுளு எனக்கு பணம் காசை கொடுக்கல, பாசத்தை கொடுத்துட்டாரு மாமா. என் தம்பிகளை என்கிட்ட இருந்து பிரிக்க வேணாம்னு உங்க பொண்ணுகிட்ட சொல்லுங்க மாமா. அவனுங்க என் தம்பியே இல்லை மாமா, என் பிள்ளைய.
உனக்கு உன் தம்பி மேல இருக்கிற மாதிரிதான் எனக்கு என் மகன் மேல அன்பும் பாசமும் இருக்கும். நான் பழைய பட்டாளத்துக்காரன், வீணா பேசி பிரயோஜனம் இல்லை. தனி குடித்தனம் வைக்கிறதுனா சொல்லு, இல்ல என் பொண்ணு இங்கே இருக்கட்டும். கொடிக்கு பூசணி ஒண்ணு கணக்காது.
சரி, என் தம்பியோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். அவன் எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். அம்பிடுத்த அனுப்பிச்சு வைங்க. நீங்க சொன்ன மாதிரியே போனோன்னு செஞ்சிடறேன்.
உறுதிதானே? அப்புறம் அங்க போனது என் தம்பி சொன்னா, அவன் சொன்னா, இவன் சொன்னான்னு ஏதாவது மாறிட மாட்டேன்.
இல்ல பாப்பா, அனுப்பிச்சு வை.
அப்புறம் என்னம்மா, நீ நினைச்சபடியே ஆசை நிறைவேறி போச்சு, புறப்படு.
வேலு, இந்த பாரு, உன் பொஞ்சாதி வந்தாச்சு.
அக்கா,
இன்னையில இருந்து நீ உன் பொஞ்சாதியும் தனியா கொடுத்தனப்பா.
என்னன்னா என்ன சொல்றீங்க? நான் அவ கூட தனி கொடுத்தன போகணுமா? முடியாது, முடியாது.
முடியும்னு நான் அவங்க அப்பா கிட்ட வாக்கு கொடுத்துட்டேன்ப்பா.
வாக்கு கொடுத்தீங்களா? எதை வச்சு வாக்கு கொடுத்தீங்க?
என் தம்பிங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால அந்த மாதிரி வாக்கு கொடுத்தேன். அது தப்பாப்பா? ஆயா, அவங்க தனியா போறதுக்கு வேண்டிய சாமான் சட்டெல்லாம் எடுத்து வை.
அங்கே நில்லு. அண்ணா, என்ன எல்லாரும் முன்கோபின்னு சொல்லுவீங்க. ஒரு நாளைக்கு என்னாலதான் சண்டை வந்து நம்ம குடும்பம் பிரியுமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். அந்த பெருமையை நீங்களே தெரிவித்தீங்களா? நல்லா இருக்குண்ணா, இது நல்லா இருக்கு. கோழி மிதிச்சு குஞ்சு சாகிற கொடுமை அண்ணா அது.
ராஜு, விஷயம் தெரியாம பேசுறியடா. பூனை இருக்க, அது தன் வாயால எலிகளை கவரத்துக்கும் தன் குட்டிகளை கவரத்துக்கும் வித்தியாசம் இருக்குடா.
அண்ணா,
நீங்க என்ன சொன்னாலும் சரி, வேளாண் நான் தனியா போக நாங்க விடவே மாட்டோம்.
நீங்க எல்லாம் வேலுவோட வளர்ந்தவனுவோ, நான் வேலுவை வளர்த்த வேண்டாம்.
அப்படிப்பட்ட நீங்களே
இன்னைக்கு தனியா போக சொல்றேன். எதுக்காக? நாம வேலுவுக்கு சகோதரனுங்க அப்படித்தான். ஆனா அந்த பொண்ணு வேலுவோட பொஞ்சாதி, நம்மளோட அந்த பொண்ணுக்கு தான் உரிமை அதிகம். சின்ன சிறுசு தனியா இருக்கணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு? இப்ப எங்க போறாங்க? பக்கத்துல தானே இருக்க போறாங்க. உலை மட்டும்தான் தனியா வைக்க போறோம். ஏதோ அந்த பொண்ணு மனசு திருந்தி ஒரு நாளைக்கு நாமெல்லாம் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சிட்டா அன்னைக்கே ஒத்துமையா இருந்தா போகுது.
அண்ணா, உங்களை விட்டு என்னால தனியா இருக்க முடியாது.
அப்படி சொல்லுங்கண்ணா.
அப்படியா? சரி, நான் போறேன்.
வேண்டாம் வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா, வேண்டாம்.
நான் போறேன்.
நானே போறேன், நானே போறேன். அண்ணா, உங்களை நான் ராமர்னு நினைச்சேன்.
நீ என்னைக்குமே எனக்கு பரதம் தாண்டா, என்னைக்குமே எனக்கு பரதம் தான்.
மாமா, என்ன இது?
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு. நீங்களே தனியா போக சொல்லிட்டு நீங்களே அழுகிறது நல்லா இருக்கு.
நான் என்ன செய்வேன்டா? கடவுள் என்ன சோதிக்கிறான்டா, நான் என்ன செய்வேன்? நாம மறுபடி 4 பேரும் ஒரு தாய் வயிற்றுல பிறக்க போறதில்ல. ஏதோ பிறந்தோம், ஒன்னாவே வாழ்ந்து ஒன்னாவே செத்து போயிடலாம் நினைச்சேன். ஒருத்தன் என்ன விட்டு போயிட்டான்டா, போயிட்டான். சின்னவனே, நான் ஒண்ணு சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே.
என்னது
இனிமே நீங்க என் கூட பேசாதீங்க, என் கூட பழகாதீங்க, என் கூட ஒன்னா உட்காந்து சாப்பிடாதீங்கடா.
ஏன் அப்படி எல்லாம் பேசுறீங்க?
நாளைக்கு நீங்களும் வேலு மாதிரி என்னை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய நிலைமை வந்துச்சு. பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா நான் என்னடா பண்ணுவேன்? எனக்கு இருக்கிறது 3 தம்பிக்கு, ஆனா ஒரே ஒரு மனசு தானடா எனக்கு இருக்கு.
அண்ணா, அண்ணா, உங்க மேல நாங்க வச்சிருக்கிற ஆசை இருக்கு, அதுக்கு முன்னால மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை எல்லாமே தூசு. என்ன தூசு. நம்ம பெத்த தாய் மேல ஆணையா சொல்றேன்.
அண்ணா, நாங்க உங்களை விட்டு பிரியவே மாட்டோம்.
பிரிய மாட்டீங்களா?
அப்படி எல்லாம்
பிரியாதீங்களா? பிரியாதீங்களா? நான் செத்து போயிடுவேன்டா, பிரியாதீங்களா? ராசு வந்துட்டானா?
அவர் எப்படி வருவாரு? அவர் தேடி போன முத்து மாமாவையும் காணோம். எங்க போனாங்களோ என்னவோ.
எங்க காவேரி இங்க உட்காருமா, நீ ஏன் சொல்லு. நான் ராசு பையில இது வரைக்கும் கை தொட்டு அடிச்சிருக்கிறேனா? அவன் தப்பு பண்ணதுனால தானே அடிக்க வேண்டி வந்துச்சு.
நீங்க போங்க மாமா. முகத்துல மீச உள்ள ஆம்பளையா இருந்தா வந்து காலை பிடிக்க சொல்லி சவால் விட்டப்போ எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. சின்ன மாமா சிங்கம், அது எப்படி சும்மா இருக்கும்? அதை நீங்க பாராட்டாம அடிச்சு விட்டு.
உன் சின்ன மாமன் சிங்கந்தே, என் தம்பி இல்லையா அவன் சிங்கந்தே, வீரந்தே. அவன் வீரத்தை எங்க காட்டுறது?
அது யாரு காளை? நம்ம சாமி காளை, எஜமா வீட்டு காளை, முதலாளி காளை. அதை போய் பிடிச்சு விட்டானே இவன். அவங்க ஏதோ கௌரவத்துக்காக காளை விடுறாங்க. இப்ப தேர் வருது பாரு, அதுல ரெண்டு குருதை வச்சிருக்காங்கல்ல, அந்த குருதையா தேரை இழுக்குது. நாமெல்லாம் இழுக்கிறோம். ஏதோ கௌரவத்துக்காக பொம்மை குருதை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி முதலாளி ஏதோ கௌரவத்துக்காக மாடு விட்டாரு. அதை போய் இந்த பையன் பிடிச்சு விட்டானே, அவங்க மனசு எவ்வளவு பாடுபடும்.
அது கிடக்கு, நீங்க சாப்பிட வாங்க.
என்னம்மா இது புதுசா இருக்கு? அந்த பயலும் இல்லாம நான் எப்படி சாப்பிடுறது? வரட்டும், எல்லாரும் சாப்பிடும். முருகா, நான் உண்மையை சொன்னதுனாலதான் போலீஸ்காரவங்க பண்ணையார புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னு சின்ன கணக்கு பிள்ளை சொல்றாரு. எனக்கு நீ அந்த பொய் சொல்ற குணத்தை கொடுக்கல. நான் என்ன தப்பு பண்ணேன்? அவருடைய சொத்தை தான் அவர்கிட்ட கொண்டுட்டு போய் கொடுத்தேன். இது தப்பா? முருகா, போலீஸ்காரவங்க மனசுல பூந்து பண்ணையார விடுதலை பண்ணணும். அவரால இந்த கிராமமே பொழைக்குது முருகா, இந்த கிராமமே பொழைக்குது. தாயே, நான் உன்னதானே நம்பி இருந்தேன், என்ன கைவிட்டுட்டியே. இந்த ஏழை விவசாயிக்கு உன்னை தவிர வேற யாரு கதி இருக்கா? உன்னை மறந்துட்டு என்னால வீட்டுல இருக்க முடியலையே, நான் என்ன செய்வேன்?
ஏப்பா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன், எழுந்துட்டு போயேன்.
அண்ணா, அண்ணா,
என்னடா அது? என்ன இங்க வந்து அழுதுகிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு ஒண்ணு
எழுந்திருக்கண்ணா, எழுந்திருக்க.
அண்ணா, என்னண்ணா அது? உங்க நிலம் தான் போயிருச்சு தவிர உங்க கூட பிறந்த தம்பிங்க உங்களை விட்டு போகவே இல்லையே. தம்பியோட யான் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்களே, நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்கு நான் கவலைப்படணும்?
நான் ஒண்ணு கவலைப்படலப்பா, நான் கவலைப்படல. 15 வருஷமா பெத்த தாய் மாதிரி இதை பாதுகாத்துக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நான் ஒண்ணு கவலைப்படலையே, நான் ஒண்ணு கவலைப்படலையே.
வாங்கண்ணா, வாங்க வாங்க.
அண்ணன், காலமெல்லாம் அந்த நாகத்தை கட்டிட்டு வாழணும்னு உபதேசம் பண்ணீங்களே, அவ பேசுன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தானே வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. அவளை இப்பதான் வீட்டை விட்டு வரட்டணும்.
ஏன்டா கோச்சுக்கிறேன்? இப்ப என்ன நடந்து போச்சு? உன் பொஞ்சாதி என்ன சொல்லிட்டா? வீட்டுக்கு பெரியவன் ஒரு தடிப்பைய இருந்தோம், வயசுக்கு வந்த பொண்ணை கல்யாணம் காட்சிங்க பண்ணி கொடுக்காம வீடு வயலு வீடு வயலுன்னு சுத்திக்கிட்டு இருக்கானே, அந்த பொண்ணை பத்தி ஊர்ல 4 விதமா பேசினா நம்ம குடும்பத்துக்கு தானே கெட்ட பேருங்கிறதுக்காக உன் பொஞ்சாதி அப்படி எனக்கு ஞாபகப்படுத்திருக்கிறாடா, ஞாபகப்படுத்திருக்கிறா.
அண்ணன்,
இருக்கட்டும் இருக்கட்டும். நாளைக்கே நம்ம ராசு பையனுக்கு காவேரிக்கு நிச்சயம் தாம்பூலம்டா, நிச்சயம் தாம்பூலம்.
எங்க வயல்ல எங்களுக்கு கேட்காம யாரா நல்லா இருக்கிறவன் மரியாதை வெளியில போயிருங்க. இல்ல கொலை
கூலிக்கு அறுக்க வந்த இவங்க என்ன செய்வாங்க? ஊரை கொள்ளையடிச்சு பழக்கப்பட்ட பெரிய மனுஷன் நிக்கிறாரே, இவரெல்லாம் கேட்கணும்.
பெரிய மனுஷன் எவனாவது உயிரை கொடுத்து பாறைய வயலாக்கி அறுவடை செய்யற பக்குவத்தை வச்சிருப்பான். கொள்ளையடிச்சுட்டு போறான்னு வந்தியா நீ? மரியாதையா ஆட்களை வெளியில போக சொல்லு, இல்ல உன் குறவனை ரத்தத்தை குடிக்கிறாரு.
நிறுத்து, விவகாரம் வேண்டாம், நிறுத்து. ஐயா, நான் தான் வாங்குற பணத்துக்கு வட்டி முதலுமா அளந்துடுறேன்னு சொன்னீங்களே, இது என்ன இப்படி செய்றீங்க? என் மேல நம்பிக்கை இல்லைங்களா?
நம்பிக்கை என்னப்பா? அமீனா ஆடுற காரியா?
இந்தாப்பா, நீ வாங்கின பணத்துக்கு கோர்ட்டு உத்தரவோட தான் அறுவடை பண்ணி ஜப்தி பண்ண வந்திருக்கோம்.
தப்பிங்களா? எதுக்காக தப்பி?
எதுக்காகவா? நீ கையெழுத்து போட்ட ப்ரோ நோட்டை வச்சிருக்காங்க, என்ன செய்யறது?
2000 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய நிலத்தையா தப்பி பண்றீங்க?
2000 ரூபாய் மறந்துட்டியா? 12,000.
மகாமாயி, 12,000மா?
12,000 மட்டும் இல்ல, வட்டி கோர்ட்டு செலவு எல்லாம் 15,750.
முருகா,
முருகனை எப்ப கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்?
நான் தான் அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டீங்களா?
ஐயா, நான் உங்ககிட்ட 12,000 ரூபாய் வாங்கினுங்க.
என்னப்பா ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுற? வேணாப்பா. என்னங்கடா உங்களோட தொல்லையா போச்சு. கைரேகை போட்டிருக்கேன் 12,000. என்னையா இது? 2000 கொடுத்துட்டு 12,000 கையெழுத்து வாங்கிருக்கே, நியாயமா இது? ஏய்யா, நீ பாத்தியா? நீ சாட்சியா? உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தில் நீ பூந்த விஷயம் வேற மாதிரி மாறிடும்.
ஆமா, ராவு காலத்துல போட்ட கையெழுத்தாச்சே, விஷயம் அப்படித்தான் மாறும் பழனி.
அண்ணா அண்ணா, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. நம்ம வச்சு கழுத்தரசு இந்த சண்டாளனை கண்ட துண்டமா விட்டு இங்க புதைச்சிட்டு மறுவேலை பாக்குறேன்.
வேண்டாம் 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 வேண்டாம். ஐயா, என்ன உங்க புள்ள மாதிரி நினைச்சு என் தலையில அடிச்சு சொல்லுங்க. நான் உங்ககிட்ட 12,000 வாங்கினேன். அந்த முருக மேல ஆணையா சொல்லுங்க, நீங்க 12,000 ரூபாய் கொடுத்தீங்க. ஐயா, நல்லா என் மூஞ்சிய பார்த்து சொல்லுங்க ஐயா, நீங்க 12,000 ரூபாய் கொடுத்தீங்க.
ஆமா, நான் உனக்கு கொடுத்தது 12,000 12,000.
ஐயோ ஐயோ முருகா, நான் தெய்வம் மாதிரி நம்பி இருந்தவரே இப்படி சொல்லிட்டாரு. நான் என்ன செய்வேன்? என் குடும்பம் போச்சே.
பாத்தியா, உன்னால எவ்வளவு தர முடியும்? நீ ஒரு மனுஷனா? உன்னை பழி சொல்ல எங்க அண்ணனால முடியல, எங்களையும் பழி வாங்க விட மாட்டேங்கிறாரு. யோ, இவருடைய கருணையினால இன்னைக்கு உயிரோட இருக்கையா? இந்த பாரு, உனக்கு இந்த நிலம் வேணும், எடுத்துக்கையா. எல்லாத்தையும் எடுத்து நீ ஆண்டு அனுமதியா. நாங்க போறோம். இனிமேல் உன் காலடி பட்டு இடத்துல நாங்க கால் வைக்க மாட்டோம். வாடா தம்பி வா, எங்கேயாவது போய் எப்படியாவது பாடுபட்டு உழைச்சு சம்பாதிச்சு இதை போல 1000 மடங்கு நல்ல நிலத்தை நம்ம அண்ணன் பேருக்கு வாங்கி தரல. பழனியுடைய தம்பியான நம்ம வாடா.
போகாதீங்க மாமா, மாமா போகாதீங்க.
காவேரி, காவேரி, எங்களை தடுக்காத. நாங்க பணத்தோட வந்துதான் அண்ணன் முகத்துல முடிப்போம். அண்ணன் கிட்ட சொல்லிடு.
மாமா போகாதீங்க மாமா.
காவேரி, சொன்ன.
மாமா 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 மாமா, ரெண்டு மாமா ஊரை விட்டு போயிட்டாங்க மாமா. மாமா,
என்ன சொல்ற?
அவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு போயிட்டாங்க மாமா.
ராசுவா, முத்துவா, ஊரை விட்டு போறாருங்களா? என் தம்பி வேணும் என்ன விட்டு போறாருங்களா? டேய் ராஜே, டேய் ராஜே, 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 முத்து என்ன விட்டு போறாங்களா? செத்து போய் வந்தாடே. ராஜே, முத்து என்ன விட்டு போறாருங்களா?
ஏமா நீ நிக்கிற? நீ ஏன் நிக்கிற? நீ உன் புருஷன் கூட போ, போ. எல்லாரும் என்ன விட்டு போங்க.
இல்ல மாமா, நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். வாங்க வீட்டுக்கு மாமா, வாங்க.
சோதிக்கிறேன். நான் யாருக்கும் ஒரு கெடுதலும் பண்ணலையே. என் தம்பிய என்ன விட்டு போயிட்டானுங்களே. என் ராசு, என் முத்து, ஏண்டா என்ன விட்டு போனீங்க?
மாமா, அவங்களே நினைச்சுக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது? சாப்பிட வாங்க.
சாப்பாடா? காவேரி, என் தம்பிகளுக்கு பசிச்சா சாப்பாடு போடுன்னு கூட யாருக்கிட்டையும் கேட்க தெரியாதம்மா. நான் அவ்வளவு அப்படி வளர்த்து விட்டனே. இந்த உலகமே அவர்களுக்கு தெரியாத எப்படி முளைக்க போறார்களோ. என் ராசு, என் முத்து, உங்க செத்து போயிடுவ போல இருக்கடா.
பழனி, என்னப்பா இது? எழுந்துரு எழுந்துரு. என்னப்பா இப்படி அழுதுகிட்டு இருக்கிறேன்? உன் தம்பிங்க என்ன சின்ன பிள்ளைங்களா? அவங்க போன இடத்துல சௌக்கியமா தான் இருப்பாங்க. நீ ஒண்ணும் கவலைப்படாத.
பிரபு, ஒரு பையன் முரட்டு பையன், ஒரு பையன் பச்சை புள்ள, ரெண்டு பேரும் என்ன பண்ண போறானுங்களோ.
இதோ பாரு பழனி, நான் நினைக்கிறேன் அவங்க ரெண்டு பேரும் பட்டணத்துல எமிலி வீட்டுல தான் இருப்பாங்க. நாளைக்கே உனக்கு கடிதாசி வரும் பாரு. சரி சரி, வா எழுந்துரு, சாப்பிடலாம். நானும் இன்னைக்கு இங்கதான் சாப்பிட போறேன். அம்மா காவேரி, எனக்கும் ஒரு இலை போடு, சாப்பிடலாம். எழுந்துருப்பா. உனக்கு விஷயம் தெரியுமா பழனி? நீ எனாமா கொடுத்த கல்லையெல்லாம் வச்சு மிராஸ்தார் கோயில் கட்டினாரே, அதுக்கு நாளைக்கு தான் கும்பாபிஷேகம். நம்ம சின்ன கணக்கு பிள்ளை சந்தானம் இருக்கிறாரே, அவர் தான் கதாகாலட்சேபம் நடத்த போறாராம். ஆமா.
ராஜு, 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 அண்ணா, ராஜு, அண்ணா, என்னடா தப்பு பண்ண? அண்ணா, ஏ ராஜு, அண்ணா, ஏ ராஜு, அண்ணா, முத்துவ பாருங்க, எல்லாம் சொல்லுவா பாருங்க முத்துவ. அண்ணா, ராஜு, ஏ ராஜு, ஏ ராஜு, ஏ ராஜு, பட்டணத்துக்கு வராண்டாடான்னு சொன்னதை கேட்டியடா. நல்ல வேலையில இருக்கிற கை நிறையா சம்பாதிக்கிறவனு கருதாச்சு போச்சியே. அதை நம்பி நான் பட்டணத்துக்கு வந்தேனடா. உன்னை இந்த வேலை பாக்கிறதுக்கு தானடா நான் வந்தேன். ஐயோ, ஜெயிலுக்கு போயிட்டியா? என் குடும்பம் வாழ போச்சே. நான் காவேரிக்கு என்ன பதில் சொல்லுவேன்? என் முத்து, நீ எங்கடா இருக்க? நீ ஜெயிலுக்குள்ள இருக்கியா? ஒரு தம்பி செத்து போயிட்டா, இந்த பையன் ஜெயிலுக்கு போயிட்டாருவா. நான் ஒரு தந்தான் பாக்கி இருக்கிறேன். நான் எங்க போவேன்? ஐயோ, நான் எங்க போவேனோ? ஏ முருகா, நான் எங்க போவேன்?
ஐயா, இந்த வீட்டுல இருந்தவங்க
எமிலி என்ற பொண்ணுக்கும் முத்து என்ற பையனுக்கு சர்ச்சில் கல்யாணம். அங்க போய் பாருங்க.
கடவுளே, என் முத்து, நீ மாடா இப்படி போயிட்ட. டே பாவி, நான் அண்ணன் ஒருத்தன் இருக்கேன்டா. என் கடவுளே, என் குடும்பத்தை ஏன் இப்படி சந்தி சிரிக்க வைக்கிற? என் முத்து, முத்து, தம்பி, தம்பி, முத்து, நில்லு, நில்லு.
யாரு மேனே?
மன்னிச்சுக்கங்க,
நான் என் தம்பியாங்காட்டின்னு நினைச்சேன். என் தம்பிக்கு இன்னைக்கு இங்கதான் கல்யாணம்ங்களா? இந்த வேடிக்கை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அண்ணனுக்கு தெரியாமே தம்பி கல்யாணம் பண்ணிக்கிறான். எப்படி?
அண்ணனாவது தம்பி போவேன்.
உட்கார் உட்கார். பழனி எப்படி இருக்கப்பா? சௌக்கியமா? என்னப்பா அது ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? ஓ, ஏன் பழனி தம்பிகள் எல்லாம் பாக்குறதுக்கு வந்தியா? பாத்தியா
பார்த்தனே.
எப்படி இருக்காங்கப்பா?
அடாடாடாடா, என்ன நல்லா இருக்கானுவ என் தம்பிய தெரியுமா? ஒருத்தன் ஜெயில இருக்கா, இன்னொருத்தன் யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கா. நான் தான் நடுத்தருவில நிக்கிறேன்.
என்னப்பா சொல்ற? ஏன்பா ராஜி முத்து இவங்க எல்லாமா கெட்டு போயிட்டாங்க?
பாவி பயலோட பட்டணத்துக்கு வர வேண்டாம் வர வேண்டாம்னு சொன்னனே, கேட்டார்களா?
பழனி, பட்டணம் என்னப்பா செய்யும்?
ஐயோ,
இந்த ஊர் இருக்குதே, நல்லவனுக்கு நல்லது, கெட்டவனுக்கு கெட்டது. இப்ப என்ன எடுத்துக்க, இத்தனை குழந்தை குட்டியோட சௌக்கியமா இல்லையா இங்க?
நீங்க சந்தோஷமா இருங்க, அவ்வளவு.
ஆமா, அந்த ஊரெல்லாம் கொள்ளையடிச்சுட்டு இருந்தான் அந்த பண்ணையார், அவன் எப்படி இருக்கிறான்? நல்லா இருக்கிறானா?
கணக்கு பிள்ளையா, பண்ணையார பத்தி அப்படி எல்லாம் பேசாதீங்க.
நான் சொல்லாம வேற எவன் சொல்லுவான்? நான் தான் கூட இருந்து கணக்கு எழுதிட்டு இருந்தேன். இத பாரு பழனி, அந்த விஷயத்துல எனக்கு கூட உன் மேல ரொம்ப கோவம். என்னன்னா மனுஷன் நம்புறதுனால அதுக்கு ஒரு அளவு இல்லையா? அதுக்காக கண்மூடித்தனமா இவ்வளவா நம்புறது? உனக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்கா தெரியுமா அந்த ஆளு? ஒன்னொன்னா புட்டு புட்டு வைக்கிறேன், நிதானமா கேட்டுட்டு நீ அதுக்கப்புறம் ஊருக்கு போ. பழனி, அந்த பண்ணையார் உனக்கு என்ன பண்ணிருக்கா தெரியுமா? நம்ம ஊர் பலசர கடை பெரியசாமி இன்னைக்கு கோர்ட் வாசல்ல சந்திச்சேன். அந்த ஆளு சொல்ல முடியாம ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறாருப்பா. நினைச்சா எனக்கே மனசு கூசுது. உன் தம்பி பொண்டாட்டி நாகம்மாவை நடத்த கட்டவன் சொல்லி ஊரைய கூட்டி உன் குடும்பத்தையே ஒதுக்கி வச்சிருக்காங்க. உங்க குடும்பம் இன்னைக்கு நடு தெருவில் நிக்குது. உடனே ஊருக்கு போய் ஆக வேண்டியதை பாரு. பண்ணையார் விஷயமா எனக்கு ஒரு முக்கியமான வேலை ரெக்கார்ட் ஆபீஸில் இருக்கு. அதை முடிச்சிட்டு நான் பின்னாலேயே வரேன்.